Welcome to another episode of wait. இன்னைக்கு வேற ஒருத்தர் சொல்லட்டும்.
ஒய்ஃப் வித் கார்த்திக்குங்க.
ஏன்னா ஒய்ஃப் வித் கார்த்திகா?
ஆமா, நீங்க இந்தியா வந்ததுல இருந்தும் சரி, அங்க இருக்க வரைக்கும் சரி, காதல் காதல் காதல், கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், அந்த குஷியில தான் இருக்கீங்க.
ஏங்க ஒய்புங்க,
தங்கச்சியே மறந்துடுவீங்க போல போற போக்க பார்த்தா.
ஏங்க இது வந்து வேற ஒன்றும் இல்லை, என்னையும் என் தங்கச்சியும் பிரிக்கிறதுக்கான சதி, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இன்னைக்கு என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சியோட பர்த்டே. கல்யாணம் ஆகி இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே, அப்படி தானே?
ஆமா,
ஸோ எஸ், நம்மளால் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வாங்கியிருக்காப்புல. அதை வந்து ஒரு நல்ல லொக்கேஷனில் வச்சு கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக ரெஸ்டாரண்ட்டில் வந்து பர்த்டே சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அம்மாவும் மோனியும் வெளியே கிளினிக் வரையும் போயிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு ஆல்ரெடி இந்த பிளான் தெரியும். சூப்பராக சொதப்புறது யாருன்னா எங்கள் அம்மாவாக தான் இருக்கும்.
ஜாலியாக சொல்லிடுவாங்க, அவங்க ஏதோ புக் பண்ணியிருக்காங்க, நான் சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிட்டு வருவாங்க.
எப்படி சொல்லிடுவாங்க. ஸோ லெட்ஸ், எனக்கு இன்றைக்கி தான் நான் லேண்ட் ஆனேன். ஸோ இதுக்கு பிளான் பண்ணி தான் டிக்கெட்டே புக் பண்ணுச்சு. எங்கள் அம்மா காப்பாற்றுற பட்சத்தில் வந்து இது சர்ப்ரைஸாக முடியும், இல்லைன்னா அவளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா, இந்த சர்ப்ரைஸை எங்க ஆண்டி கிட்ட இருந்து தான் காப்பாத்தணும்.
சொல்லிட்டேனே நான், இல்லைன்னா நைட்டிலே சுற்றுவாங்க எங்கள் அம்மா.
சொல்லிட்டீங்களா?
ஸோ
அவங்க சாரியில மாறினாலே கண்டுபிடிச்சிருவாங்க அவ.
அதுவும் கரெக்டு தான். பட் இருந்தாலும் சாப்பிட போகிறோம்னு சொல்லியிருக்கோம், எல்லாரும் வெளியே போய் சாப்பிட போகிறோம் அப்படின்னு இருக்கோம்.
ஆமா, பெரிய சர்ப்ரைஸ் தான்.
சரி பிரபா,
கப்பல் வாங்குற சர்ப்ரைஸ் கிடையாது. கடைக்கு போய் சாப்பிட போறோம், கேக் வெட்டுவோம், அதை சர்ப்ரைஸ், அதை மூடி மறைக்கிறோம், அதுதான் பெரிய விஷயமே இங்க.
என்னங்க எப்படி உடச்சிட்டீங்க? எங்களுக்கு இது சர்ப்ரைஸ் தாங்க.
இல்ல, நான் பர்த்டே கேர்ளுக்கு சொல்றேன், அவங்க பெரிய சர்ப்ரைஸ்லாம் எதிர்பார்க்க கூடாது. நான் ஆமா, நம்மளை கூட்டு போய் கேக் வெட்ட வைப்பாங்க, அவங்களே திம்பாங்க, நமக்கு ஒரு வாய் கொடுக்க மாட்டாங்க.
அவளுக்கே தெரியும் நம்ம குடும்பம் இவ்வளோதான் பண்ணோம் அப்படின்ட்டு. என்ன மிஞ்சி மிஞ்சி நமக்கு அதேதான். ஏங்க அவளுக்கு ஊட்டுவோங்க முதல்ல, அதுதாங்க கான்செப்ட்.
சரி சரி சரி,
சார் சர்ப்ரைஸ் இவ்வளோ அசிங்கமாக சார், இவ்வளோதாங்க சொன்ன மாதிரி. இதுக்கு மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியாது.
ஒவ்வொரு உலகமே அவ்வளவுதாங்க பண்ண முடியும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்போ அவ்வளோதானே, அப்போ சர்ப்ரைஸ் தானே இது. இதுக்கு மேலே என்ன, இதுக்கு மேலே வேற என்ன எதிர்பார்த்துட போறோம் நம்ம கிட்ட இருந்து?
நார்மல் நடக்காது. இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, எதையுமே எதிர்பார்க்காதீங்க, எதையுமே எதிர்பார்க்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆத்தி இவர் ஏங்க பொண்டாட்டி வீடியோ பார்ப்பாங்க இதை.
பார்க்கட்டும், அவளுக்கு தெரியுங்க எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அதனால நான் இந்த அளவுக்காவது பண்றேனே கொஞ்சம் சந்தோஷப்படுவா.
ஓகே, ஆமாம், சரி, அடிக்கடி கோஆர்டினேட் பண்ணி வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னாரு.
எனக்கெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ண தெரியாதுங்க, இவ கூட சேர்ந்துட்டு ஏதோ பண்ணின்னு இருக்கேன்.
இந்த மாதிரி ஓப்பனாக ஒத்துக்கிறாங்களே, அதுவே பெரிய விஷயம். சரி, சர்ப்ரைஸ் பண்ண தெரியலன்றதை விட அதுக்கான எஃபர்ட் போட்டு எதையாவது ஒன்று பண்ணி, எதையாவது ஒன்று பண்ணியா அப்படின்ற மாதிரி ஃபைனலாக வந்து ஒரு பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு.
ஒரு 4 மணிக்கு தான் வந்து அந்த ஈவெண்ட் டீம் கிட்ட என்னங்க டாட்டா காமிச்சிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க பெரிய சர்ப்ரைஸ்லாம் பண்ணாதீங்க. அவங்க எங்க வெளியே அமுச்சு விட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஒட்டரெல்லாம் எடுத்து பாத்திரம்லாம் கழுவி வைங்க, அதுலேயே அவங்க சர்ப்ரைஸ் ஆயிடுவாங்க. நீங்க கேக் கட்ட கூட்டு போனா கேக்கெல்லாம் கட் பண்ண கூட்டு போய் தான் வேஸ்ட்டு. நீங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புகழ்ந்து தள்ளிக்கிட்டே இருப்பானுங்க உங்களை.
நீங்க யாருக்கு அட்வைஸ் பண்ணிருக்கீங்க? ஓ, பாக்குறவங்க
கல்யாணம் முடிஞ்சவங்க எல்லாருமே கடை கூட்டு போறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, கேக் வெட்டுறதெல்லாம் வேஸ்ட்டு.
இவரது ஐடியாலாம்.
அதை பெருசான எதுக்கு எடுக்க மாட்டாங்க, அதான் உண்மை. ஃபேனை பாருங்க, இந்த ஃபேனை காட்டுங்க, இந்த ஃபேனை காட்டுங்களேன் நீங்க ஒரு நிமிஷம்
ஐயோ, ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ்,
இருங்க. அது கரேர்னு இருக்கு.
இரு இருங்க இருங்க.
ஆக்சுவலா இது ஒயிட் கலர் ஃபேனு, இது கருப்பா இருக்கு.
சரி,
இதை தொடச்சி வெள்ளையாக்கி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் ஜாலியில இருப்பாங்க, அப்படியே குச்சியில இருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு வேணும். அதை தெரியாம நீங்க கடை கூட்டு போறது, காட்டுக்குள்ள கூட்டு போறது, அங்கிட்ட இங்கிட்டா கூட்டு போய் ரெசார்ட்டு போறதுன்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்காதீங்க. ஜாலியா சந்தோஷம் வீட்டுல இருக்க.
இப்போ விட்டா எந்த இவரே ஏறி ஃபேனை தொடச்சு மார்னிங் சர்ப்ரைஸ் அப்படின்றவாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே அதான் எதிர்பார்ப்பாங்க.
எனக்கு சரி, இப்போதைக்கு வந்து நம்ம ப்ரொசீட் பண்ண பிளானையே எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம்.
ஆமா, இந்த வருஷம் அவ்வளவுதான் பண்ண முடியும், பண்ணியாச்சு எதுவுமே.
ஆமா,
அடுத்த வருஷம் ஃபேன் துடைக்கிறோம், அது வரைக்கும் அந்த ஃபேன் அப்படிதான் இருக்கும்.
எங்க அம்மா ஆயுத பூஜைக்கு தொடச்சிருங்க, பயப்படாதீங்க.
இல்ல இல்ல இல்ல, ஆன்ட்டிக்கு அவ்வளவு தூரம் எட்டாது, நாங்களும் துடைக்கணும், யாராச்சும் ஒரு தொடப்போம் ஏறி.
தெரியல, ஏதோ சொல்றாரு. எனக்கு தெரிஞ்ச வரையும் எப்படி இருந்தாலும் எங்க கேங்குக்கே அது ஒரு பழக்கம் இருக்கு. பர்த்டேனா மேண்டேட்டரியா கேக் கட்டிங் இருந்தே ஆகணும்.
கேக் கட் பண்ணிக்க வேண்டியதான், சும்மா 1/4 கிலோ வாங்கி வீட்டுல வச்சு தெரியாம வெடிக்க வேண்டியதான்.
சர்ப்ரைஸாக கேக் கட் பண்ணிடலாம். இவருக்கு சரி பண்ணி வர மாட்டாருங்க. என் தங்கச்சி வந்து இந்த மாதிரி சின்ன பெண்கள்னாலே சில பல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அது என் தங்கச்சிக்கு கண்டிப்பாக கொஞ்சம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆயிருக்கு. ஸோ இந்த வாட்டி பண்ணுறோம். எங்கள் அம்மாட்ட வந்து அந்த பிளானை சர்ப்ரைஸாக காப்பாற்றி கூட்டிகிட்டு போய் எப்படியாவது கேக் வெட்டுறோம். ஓகே,
எல்லாருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க, பெரிய எக்ஸ்பெக்டேஷன் ஆக்க விடக்கூடாது.
சரி. இவரு என்ன சொல்ல வர்றாருன்னா, யோ எதையாவது பண்ணிட்டு வருஷம் வருஷம் என் பொண்டாட்டி ஆன்ட்டி,
இல்ல இல்ல, இவராட்டுக்கு ஏதாவது பண்ணிட்டு அந்த மொட்டை கையில வைக்கிற கதையை என் தலையை வச்சுட்டு ஓடிடுவாரு.
சரி
நான் அடுத்து காலம் முழுக்க அந்த மொட்டை கையில வச்சு சுத்தி இருக்கணும்.
நீ என்ன வச்சுட்டு எடுத்து பாரு.
என்ன வச்சுட்டு எடுத்து பாரு, எற கைய.
நல்ல வேளை நீ வந்து என்னைய காப்பாத்தல, நல்லா இருப்ப நீ.
அடே அடே, இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போறேடா.
நீ.
அப்பா, ஐயோ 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 ஐயோ, எனக்கு தேவையானாது.
வருஷம் வருஷம் இந்த சர்ப்ரைஸை கண்டினியூ பண்ணும்.
இந்த ஏங்க ஒன்னு யோசிச்சு பாருங்க, இந்த வருஷம் ஒரு சர்ப்ரைஸ் பண்றீங்க, அடுத்த வருஷம் இதோட கொஞ்சம் பெட்டரா பண்ணணும். கரெக்டுங்களா? ஒரு லெவலுக்கு எக்ஸ்ட்ரீம் போயிட்டு நீங்க என்ன பெட்டரா பண்ணுவீங்க? ஒன்னும் பண்ண முடியாது, அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்ம புருஷன் எப்படியும் ஒரு கேக் கட் பண்ணுவான், அப்புறம் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிஃப்ட், அவ்வளோதான் ஒரு பொண்ணு எதிர்பார்க்கும். அந்த அன்னைக்கு அவளை வந்து ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கணும்.
கரெக்டு தான். நான் நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
அவ்வளோதான் என்னோட கான்செப்ட்.
அவங்களுக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், ஸ்பெஷலா அவங்க ட்ரீட் பண்ணணும் கரெக்டா அந்த டேல.
கரெக்டு.
அதுக்கு தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி பிளானை ட்ரை பண்ணி பாருங்கன்றேன்.
இவர் ஃபேன் துடைக்கிறதெல்லாம் ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ்ன்றாருங்க. இவர் பேசுறத வந்து எடுத்துக்கலாம்.
இருங்க இருங்க, பொங்கல் தீபாவளி தான் அந்த மாதிரி கொண்டாடுவீங்க, பர்த்டேவே அந்த மாதிரி மாத்துறோங்க திருவிழாவாம.
ஆமா, எனக்கு தெரியலங்க இது எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் ஆகும்னு. எனக்கு தெரிஞ்ச பர்த்டே சர்ப்ரைஸை சொல்லி கொடுத்தேன். இந்த வாட்டி நாங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், பார்ப்போம்.
ஆமா, ஆனா அடுத்த வருஷம் வேற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண போறோம்.
இவர் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாங்க, இவரை நம்பாதீங்க. சரி ஓகே.
நீங்க வேற எவனாச்சும் எக்ஸிக்யூட் பண்ணுங்களா அந்த பிளானை. வாழ்க்கை உருப்புற வழியை பாருங்களா பேர பசங்களா.
ஸோ let's see எப்படி போகுதுன்ட்டு. நாங்கள் போய் எங்கள் அக்கா அங்கே இருக்காங்க. ஸோ ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்து பிளானே சொல்லியிருக்கோம் அவங்க கிட்ட.
ஆமா,
அவங்க வந்து 9 மணிக்கு ரேஞ்சில் வாங்க, அப்போ தான் கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி வைக்க முடியும்னு இருக்காங்க. அங்கே போய் பார்ப்போம்.
பலூன் ஊதிக்கின்னு இருப்பாங்க.
நீங்கள் ஊத மாட்டீங்கன்னா அவங்க ஊதி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமா, எங்க அங்க போய் போக முடியாது, சர்ப்ரைஸா போகணும்ல.
இவர் புலம்பிட்டே இருக்காருங்க பொண்டாட்டி பர்த்டே நீங்க உட்காந்து.
இல்லாட்டி அங்க போய் நாங்க ஊதிக்கின்னு இருப்போம் இது பலூனை. இங்க உங்களுக்கு தெரியாம கூட்டு போகணும்ல, அதெல்லாம் நாங்க இங்க உட்காந்துருக்கோம்.
இல்லைன்னா நீங்களே ஊதி ரெடி பண்ணிடலாம்.
நாங்களும் ஊதிக்க வேண்டியதான்.
பை ஃப்ரெண்ட்ஸ், நான் அங்கே போய் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய் சொல்லிடுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஃபேனை தொடங்கிடா போய், அதான்டா முக்கியம்.